ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல ஆணைய கள ஆய்வுக் கூட்டம் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் முன்னிலையில் ஆணையத் தலைவர் முன்னாள் நீதிபதி தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஆணைய துணைத் தலைவர் இமயம் மற்றும் உறுப்பினர்கள் செல்வகுமார், ஆனந்தராஜ், இளஞ்செழியன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். ஆய்வுக் கூட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் பல்வேறு பிரச்சனைகள் குறித்தும் அடிப்படை வசதிகள் கேட்டும் ஆணையத் தலைவரிடம் மனுக்களை அளித்தனர். தொடர்ந்து துறை சார்ந்த அதிகாரிகளுடன் ஆதிதிராவிட பழங்குடியின மக்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் அவருக்கு அளித்த கோரிக்கை மனுக்களை குறித்து ஆய்வு செய்தனர். மேலும் துறையின் சார்பில் அவர்களுக்கு பணி நியமன ஆணை, அடையாள அட்டை, தையல் மிஷின் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் தீண்டாமை கடைபிடிக்காத இரண்டு கிராமங்களுக்கு 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கப்பட்டது.
பார்வதி. சுமித்ரா.